15200 15200 15200 15200 11000 11000 ரூபாய் 11000 ரூபாய் 1000 1000 1000 1900 1900 1900 9000 9000 1000 1000 ரூபாய் 1000 ரூபாய் 300 ரூபாய் 300 ரூபாய் 300 300 300 500 ரூபாய் 500 ரூபாய் 1100 1100 1100 1100 1100 1100 ரூபாய் 700 ரூபாய் 800 ரூபாய் 800 ரூபாய் 800 ரூபாய் 1500 ரூபாய் 2000 ரூபாய் 2000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய் ले <laughs> रुप <laughs>